ம், ம்.
இல்லைங்களா? ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கொள்கை இருக்கும். காங்கிரஸுக்கு ஒரு கொள்கை இருக்கும், கம்யூனிஸ்டுகளுக்கு ஒரு கொள்கை இருக்கும், திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு கொள்கை இருக்கும், இப்போ இருக்கிற பிஜேபிக்கு ஒரு கொள்கை இருக்கும். இதுக்கு முன்னாடி சுதந்திர கட்சின்னு ஒன்று இருந்துச்சு. இன்னும் வட மாநிலங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஜனதா இருக்குது, ராஷ்டிரிய ஜனதாதளம் இருக்குது, சிவசேனா இருக்குது.
நிறைய கட்சிகள்.
அங்கே பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ ஆம் ஆத்மி வந்திருக்குது. அங்கே பஞ்சாபில் பார்த்தீங்கன்னா அகாலிதள்,
தெலுங்கானாவில் கூட ஒரு தனி பார்ட்டி இருக்கு.
தெலுங்கானாவில் இப்போ பின்னாடி காங்கிரஸ் என்பது பிரிஞ்சு பிரிஞ்சு போகுது. இப்போ அகாலிதள் என்பது வந்துக்கிட்டு வந்து ஏன் சொன்னால், அகாலிதள் என்பது வந்து சீக்கியர்களுடைய பிரச்சனையான வந்த இடமெல்லாம் வந்து இது பெங்கால், தமிழகம்.
ம், ம். ம்.
இப்போ இங்கே வந்து என்ன இருக்குன்னு சொன்னால், இந்த பாராளுமன்றத்துக்கு போகக்கூடியவர்கள் வந்துக்கிட்டு இந்தியாவை ஒரு நாடாக பார்க்குறாங்க. ஆனால் நீங்கள் யூனியன் ஆஃப் ஸ்டேட்டுன்னு தான் சொல்கிறீங்க. ஏன்னா இந்த கோணத்தில் மட்டுமே தான் பார்க்கணும்.
ம், ம்.
ஏன்னா யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ்ன்னு சொன்னால் ஒவ்வொரு ராஜ்யமும் ஒவ்வொரு மொழியை கொண்ட, ஒவ்வொரு பண்பாட்டை கொண்ட, வெவ்வேறு கலாச்சாரங்களை கொண்ட மக்களால் வழிநடத்தப்படுகிறது, வாழும் பகுதியாக இருக்குது.
மொழி. ம், ம்.
அவங்களுடைய மொழி, அவங்களுடைய சிந்தனை, அவங்களுடைய வரலாறு, அவங்களுடைய கலை இலக்கியங்கள், பண்பாடு, இது மாதிரி நிறைய விஷயங்கள். இப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்திய அரசியல் நிர்ணய சபையில் வந்துக்கிட்டு இந்த ஆளுநரை வந்துக்கிட்டு ஏன் வந்துக்கிட்டு போட்டாங்க அப்படின்னா, இன்னும் கொஞ்சம் முன்னாண்ட போக வேண்டியிருக்குது.
ம், ம்.
1935 வந்துக்கிட்டு ஒரு நிர்ணய இந்த மாதிரி ஒரு இந்திய அரசியல் சட்டங்கள் வந்து வச்சு அவன் ஆங்கிலேயனால் உருவாக்கப்படுகிறது. இதுக்கு முன்னாண்ட நம்ம நாட்டில் மன்னராட்சி முறை தான் இருந்துட்டு இருந்துச்சு. அந்த மன்னர்கள்லாம் ஒழுங்காக ஆட்சி பண்ணாமல் இங்கிலீஷ்காரன் வந்து பிடிச்சிட்டான், பிரெஞ்சுக்காரன் பிடிச்சிட்டான், அதுக்கு முன்னாண்ட டச்சு, போர்ச்சுகல் இவனுங்கெல்லாம் உள்ளே வந்து ஆண்டாங்க. இப்படி வரும் பொழுது அவர்கள் வந்து கம்பெனி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கம்பெனிக்கு ஒரு கவர்னர், அந்த கம்பெனியை நிர்வாகம் பண்ணக்கூடியவன் தான் கவர்னர். கவர்ன் அப்படின்னாலே நிர்வகிப்பவன் தான்.
ம், ம்.
சரி, இப்போ அப்படியே வந்து நம்மளுக்கு கவர்னர் போஸ்ட் தான் நம்மளுக்கு முதல் வருது. சட்ட ரீதியான ஒரு ஆட்சி. அதுக்கு முன்னாடி மன்னன் வாயிலிருந்து பிறந்ததே மன்னர், அதாவது மன்னன் உயிர்த்ததே மலர்த்தலை உலகம் இல்லைங்களா?
ம், ம்.
மன்னன் எவ்விழியோ மக்கள் எவ்விழி.
ம்.
அப்போ சட்டமாகவே யாராக இருந்தாங்க? மன்னர் இருந்தாங்க. அதுக்கு வந்துக்கிட்டு மந்திரி இருந்தார். அப்போவே நாளவை, ஐம்பெரு குழு, எண்பேராயம் இதெல்லாம் சொல்லப்படுது. நீதி நூல்களெல்லாம் இருந்திருக்குது. வச்சுட்டு பொதுவான பழக்க வழக்கங்கள் சட்டமாக, அதாவது பழக்கமே வழக்கமாகி வழக்கமே நியாயமாய் தர்மமாய் சட்டமாயின அப்படின்னு. ஆனால் எழுதப்பட்ட சட்டங்கள் என்பது எப்போ வருதுன்னா, நம்மளுக்கான சட்டங்களை வந்துக்கிட்டு கிட்டத்தட்ட 1700, அதாவது 18ஆம் நூற்றாண்டினுடைய கடைசியிலேயே வந்து வந்துடுது. 19ஆம் நூற்றாண்டு 1800க்கு பின்னாடி ஒவ்வொரு சட்டங்களும் வந்துக்கிட்டு நம்மளுக்காக ஆங்கிலேய பாராளுமன்றத்தால் முறைப்படுத்தப்பட்டு இங்கே சட்டமாக வருது.
முறைப்படுத்தப்பட்டது. ம், ம்.
அப்போ கவர்னர் இந்த ஆங்கிலேயனால் நியமிக்கப்பட்டார்.
நியமிக்கப்பட்டது.
அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா முதல் முதல் போர்ச்சுகல் கவர்னர் தான் வர்றான்.
ம், ம்.
அப்புறம் அவனையும் கவர்னர் தான் சொல்கிறாங்க. அதனால் இந்த கவர்னர் என்ற பதவியே வந்துக்கிட்டு வெளிநாட்டுக்காரன் நம் மீது ஒரு நிர்வாகத்தை திணிப்பதற்காக நிர்வாக தலைமையாக வந்தவன் தான் கவர்னர் இல்லைங்களா?
சரி, சரி, சரிங்க.
இப்போ இந்த கவர்னர் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னீங்கன்னா, சென்னை மாகாணத்திற்கு மெட்ராஸ் பிரசிடென்சிக்கு ஒரு கவர்னர், பாம்பே பிரசிடென்சி அதுக்கு ஒரு கவர்னர், கல்கட்டா அதுக்கு ஒரு கவர்னர், இப்படி 3 கவர்னர் இருந்தாங்க.
ம்.
இந்த 3 கவர்னர்களும் தனித்தனியாக நிர்வாகத்தை நடத்திட்டு இருந்தாங்க இல்லைங்களா? இப்போ இந்த மூணையுமே ஒன்றுபடுத்தி கவர்னர் ஜெனரல்னு ஒரு போஸ்ட் போட்டுறாங்க அவங்க.
ம், ம்.
அப்போ என்ன ஆகுது அப்படின்னு கேட்டால், அவங்களுக்கு கீழே இவங்க வந்துடுறாங்க.
சரி, சரிங்க.
அப்போ ஆங்கிலேயனாக இருந்தாலும் கூட அவன் வந்து ஐயோ எனக்கு இருக்கிற சுயாட்சி போகுதுன்னு அப்போவே எதிர்ப்பெல்லாம் தெரிவிச்சிருக்கிறதான வரலாறு இருக்குது. அதெல்லாம் நம்ம ரொம்ப நேரம் பேச வேண்டியதில்லை, இன்னொரு நாள் அதை வைத்துக் கொள்வோம்.
ம், ம். சரிங்க.
ஒரு வரலாற்று குறிப்புக்காக நான் இதை சொல்லிட்டு இருக்கிறேன். அப்போ என்ன இருக்குதுன்னு சொல்லிச்சா, நீ சொல்லி நான் என்ன கேட்கணும் அப்படின்னு சொல்லும்போது, இங்கிலாந்தில் என்ன சொல்கிறான்னா, டேய் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருக்க முடியாது, நாங்கள் சொல்கிறதையெல்லாம் கவர்னர் ஜெனரல் வந்து உங்களுக்கு இது பண்ணுவான். அங்கே வந்துக்கிட்டு ஒரு இந்தியாவுக்குன்ட்டு ஒரு செக்ரட்டரி இதெல்லாம் இருக்குது, பாராளுமன்றத்தில் அதுக்குன்ட்டெல்லாம் இருந்திருக்குது. ஸோ நம்ம வந்து இப்போ இருக்கக்கூடிய இந்த ஆட்சி முறை ஆங்கிலேயனால் உருவாக்கப்பட்டு நம்மளுக்கு வந்தது.
ம்.
அவன் என்ன பண்ணுறான், கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு அதிகாரத்தை கொடுக்குறேன்ட்டு 1919 ஒரு ஆட்சி முறை தேர்தலை கொண்டு வர்றாங்க. ஏன்னா இந்த சென்னை மாகாணத்துலலாம் வந்து நீதி கட்சிங்கிறது வந்துக்கிட்டு அந்த தேர்தலில் பங்கெடுத்து ஆளுது. அப்போ என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முழு அதிகாரங்களையும் நம்மளுக்கு ஒன்றும் கொடுக்கல. கவர்னர் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க என்ன செய்கிறான் ஏது செய்கிறான் அப்படிங்கிறது எல்லாமே கவனிக்கப்படுவதற்கு தன்னுடைய கண்ட்ரோல் இல்லாமல் போயிடக்கூடாது அப்படிங்கிறக்காக கவர்னர் இரட்டை ஆட்சி முறையினே பேர். கவர்னர் எல்லாமே கண்ட்ரோல் கவர்னருக்கு தான் இருக்குது, இவங்க தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க கடிவாளம் மாதிரி இருந்தது.
ம், ம். கடிவாளம் போட்ட மாரி.
இப்போ என்ன வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுவே சுதந்திரம் பெறுதுங்க. அவன் அரசியலமைப்பில் 35 எழுதும் பொழுது அவன் திரும்பவும் வந்து கண்ட்ரோல் வச்சுக்கிறதுக்காக அந்த கடிவாளத்தை தன் கூட வச்சுக்கிறதுக்காக கவர்னருங்கிற போஸ்ட்டையே வர்றான்.
ம், ம்.
நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னு கேட்டால், இங்கிலாந்தில் ஒரு ராணி இருக்கா, அது நம்மளுக்கு வந்து இங்கிலாந்து சட்டங்களை எல்லாம் நிறைவேற்றணும். ஏன்னா யுனைடெட் கிங்டம் தான், நம்ம வந்து ரிப்பப்ளிக் ஆஃப் இல்லைங்களா, குடியரசு, மக்கள் குடியரசு, அவன் யுனைடெட் கிங்டம்.
ம், ம். குடியரசு. ம்.
ஏன்னா அந்த பாராளுமன்ற முறையை தான் நம்ம எடுத்துக்கிறோம்.
ம்.
அப்போ உங்களுக்கு இங்கே வரும்போது என்னென்னா, இந்த கவர்னர் வச்சுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிச்சுன்னா, நம்ம தேவையிலேருந்து பார்க்கும்போது நாங்களே சுதந்திரம் அடைஞ்சாச்சு, we the people of இந்தியான்னு நீங்கள் சொல்கிறீங்க, அது வந்துக்கிட்டு யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ்னு போட்டுக்கிறீங்க.
ம்.
அப்போ அந்தந்த ஸ்டேட்டில் வந்துக்கிட்டு அவங்களுக்கு தேவையான சட்டங்களை எல்லாம் நிறைவேற்றும் பொழுது எதுக்கு இந்த கவர்னரு?
கவர்னருடைய ஒப்புதல்.
இதை தான் உங்களுதில் வந்து டிஎம்கேல இருக்கக்கூடிய அந்த தலகர்த்தர், அதாவது அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கிய அண்ணா என்ன சொல்றாருன்னா, ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு கவர்னரும் தேவையில்லைன்னு சொல்லுவதில் வந்து என்னமோ சாதாரணமாக சொல்கிறாங்க.
தாடியும் தேவையில்லை, கவர்னரும் தேவையில்லை.
அதில் ஒரு அரசியல் இருக்குது. ஏன்னு சொன்னோன்னா, காங்கிரஸ் கட்சி தான் வந்துக்கிட்டு பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசியல் நிர்ணய சபை என்பது காங்கிரஸையும் அரசியல் நிர்ணய சபையும் பிரித்து பார்க்க முடியாது.
ம். ம்.
அப்போ இந்த நிர்ணய சபையில் உட்காந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து இந்திய பிரிவினையே ஏன் வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதிகாரத்தை எப்படி வந்து பங்கிட்டுக் கொள்வது அப்படிங்கிற சிக்கல் வந்து வருது. அது இந்தி முஸ்லீம் பிரச்சனையை கிளப்பிடுறாங்க.
ம்.
ஆனால் வந்து இந்து முஸ்லீம் பிரச்சனை மட்டுமல்ல, இதுக்குள்ளேயே ஒரு பொருளாதார நலனும் இருக்குது. அந்த பொருளாதார நலன் என்று சொல்வது பெரும்பான்மை மக்களுடைய பொருளாதார நலன் அல்ல, இந்துக்கள் என்று சொல்லிக்கொள்ளக்கூடிய பன்மொழி பேசுபவர்கள் இருக்கக்கூடிய மேல்நிலை மக்களும் முஸ்லீம்கள் மக்களுக்கும் இடையில் ஏற்பட்ட அந்த அதிகார சிக்கல் தான் வந்து நாட்டு பிரிவினையே வந்திருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது.
ம். ம்.
அதையெல்லாம் நிறைய படித்து பார்க்கல, இன்னொரு நாள் அதை நம்ம பேசலாம். அப்போ.